ஓம் நம சிவாய. மயானாக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, தர்மயுத்தம் சேனல் மூலயமாக இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம் சக்தி வாய்ந்த காய் வெட்டும் எந்திரம், காய் வெட்ட சூத்திரம், காய் வெட்டும் எந்திரம் கலந்த சூத்திரம். சரி, என்ன காய் வெட்டுதல்? ஒருவருக்கு பில்லி சூனியம் ஏவல் போன்றவைகள் ஏவிவிட்டிருந்தாலும், அல்லது தொழிலில் முன்னேறக்கூடாது, வாழ்வில் முன்னேறக்கூடாது, குடும்பம் முடங்கி விட வேண்டும் என்று சம்மணம் செய்திருந்தாலும், அல்லது கரு கருத்து வேறுபாடு காரணமாக சுயநலத்திற்காக உங்கள் இருவரை பிரித்திருந்தாலும், தெய்வத்திற்கு உங்களுக்கு உங்களோடு தெய்வம் துணை இல்லாமல் கட்டுப்போட்டிருந்தாலும், நோய் நொடி துஷ்ட தேவதைகளின் ஆதிக்கத்தால் உடல்நல பாதிப்பு, இனம் கண்டு கொள்ள முடியாத ஒரு நோயிலிருந்து விடுபடுவதற்காகவும் இந்த காய் வெட்டும் எந்திர மந்திர சூட்சமத்தை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். இதிலே ஓம் என்னும் இந்த அச்சாரத்தை வரைந்து நான்கு சதுர கோடுகளை வரைந்து நம சிவ சிவ வா என்னும் பீஜத்தை எழுதி நான்கு மூலையிலும் சூலத்தை வரைந்து சுற்றிலும் ஓங்காரமிட்டு நடுவிலே சிவ என்று எழுதி வைத்து கொள்ள வேண்டும். சரி, இதுதான் எந்திரம். இப்போ இந்த எந்திரம் எப்படி பிரயோகப்படுத்துவது, இதற்கான அடிக்கோள் சூட்சுமம் என்ன, அதை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு நோயாளி, ஒரு கட்டுக்குள் அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர், அது குழந்தையோ பெரியவரோ நடுத்தரம் உள்ளவர்களோ யாராக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் ஜீவராசிகளுக்கு அனைத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம்தான் இந்த காய் வெட்டும் எந்திரம். பாதிக்கப்பட்ட நபரை கீழே சுத்தமான இடத்திலோ அல்லது குறி சொல்லுபவர்கள் உங்களுடைய ஆலயத்திலோ ஏதாவது ஒரு இடத்திலே நீங்கள் பச்சரிசி மாவினால் அல்லது திருநீர் கட்டியினால் அல்லது திருநீரினால் மஞ்சள் குங்குமம் கலந்து இதுபோல் ஒரு எந்திரத்தை சக்கரத்தை வரைந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலாக நம என்று எழுதியிருக்கிறோமே, அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு முகமாக அமர வைக்க வேண்டும். அகண்டக்காய் என்று சொல்லக்கூடிய பூசணிக்காய், ஒரு பூசணிக்காய் பலி கொடுத்தால் அதில் எத்தனை உயிருக்கு சமம் என்று ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த பூசணிக்காய் எடுத்து அதனுள்ளே எண்ணெய் விட்டு மூன்று திரிகளை வெளிக்கொணர வேண்டும்.
எலுமிச்சம்பழம் மூன்று வைத்துக்கொள்ள வேண்டும். தும்மட்டிக்காய் மூன்று வைத்துக்கொள்ள வேண்டும். மூன்று உருண்டை சோறு வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லெண்ணெய் சீக்கா வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லது மூன்று எண்ணெய் கலந்ததை வைத்துக் கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட நபரை மேற்கே அமர வைத்து கீழே இந்த சக்கரத்துக்கு இந்த எந்திரத்திற்கு கீழாக வெத்தலைப்பாக்கு, பால், பழம், பூ இந்த இதெல்லாம் படையலிட்டு இந்த எந்திரத்தை வரைந்து அதற்கு மேல் மஞ்சள் குங்குமம் மற்றும் மலர்களால் அலங்கரித்து பாதிக்கப்பட்ட நபரை மேற்காக அமர வைத்து அவர் தலைமுடியை களைத்து உடலில் ஆடைகளை குறைத்து அந்தி சாய்ந்த நேரம் அல்லது உச்சி பொழுது காலத்திலே மேற்சொன்ன பொருட்களை எல்லாம் வைத்து அந்த அகண்டக்காயில் வைத்து பூசணிக்காயை அப்படியே வச்சிடணும். மூணு திரி போட்டதை முதலில் எலுமிச்சங்கனியை சுற்றி எந்திரத்துக்குள்ளாக மெரித்து விடுங்கள். இந்த எந்திரத்திலே கால் பாதம் படக்கூடாது. இந்த இடத்துல வச்சு மெரிங்க, அல்லது இப்படி இந்த இடத்துல வச்சு மெரிங்க. அவருடைய உடலெல்லாம் சுற்றி தலை மூன்று வலது இடது மூன்றுமாக உடல் பாதிக்கப்பட்ட இடம் தலை, கழுத்து, மார்பு, தொப்புள், தொடை, மர்ம உறுப்பு, முட்டி, பாதம் இப்படி முன்னும் பின்னுமாக அந்த கனியினால் உருட்டி எடுத்து ஒரு சட்டியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சாதம். அந்த மூன்று உருண்டை சாதமோ அல்லது ஒன்பது உருண்டை சாதமோ, மூன்று உருண்டை சாதம் என்றால் மூன்று கலரிலே கருப்பு, வெள்ளை, சிகப்பிலே வைத்துக் கொள்ளலாம். ஒன்பது உருண்டை சாதம் என்றால் வெறும் உதிர சோறு போல் குங்குமத்தை கலந்து உருண்டை பிடித்து வைத்துக் கொள்ளலாம். இதையும் வலது இடதாக மேலும் கீழுமாக சுற்றி எடுத்து சட்டியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது முட்டை. மூன்று முட்டையோ அல்லது ஒன்பது முட்டையோ தெரியாது. நீங்கள் எப்படி உங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ அது பிரகாரம் நீங்கள் செய்து அதிலே இந்த முட்டையில் இந்த எந்திரத்தை கருப்பு மார்க்கரால் வரைந்து பாதிக்கப்பட்ட நபரை உச்சி முதல் பாதம் வரை ஒன்பது முறை வலது ஒன்பது முறை இடதாக சுற்றி மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக சுற்றி இந்த சட்டியிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பூசணிக்காயை உடல் பாகமெல்லாம் மூன்று திரியற்றி கொளுத்தி அதை மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக சுற்றி கீழே வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தளவு சுற்றி எடுத்த பொருட்களை தான் என்று சொல்லக்கூடிய தரையிலே வைக்காமல் சட்டியிலேயோ பையிலேயோ ஒரு மேடான இடத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்தபடியாக கருங்கோழி அல்லது கருப்பு கோழியை வைத்து பாதிக்கப்பட்ட நபரை சுற்றி எடுத்து கோழியை அறுத்து உதிரத்தை இந்த சட்டியிலே விட்டு கோழியையும் விட்டுட்டு ஒரு சொட்டு அவர் நெற்றியிலேயும் ரெண்டு கரங்களிலும் ரெண்டு கால்களிலும் பாதங்களிலும் வைத்து விட வேண்டும். இவ்வாறு செய்த பின் முதல்ல இந்த எந்திரம் நம்ம தரையில் வரைஞ்சிருந்தப்ப நாலு மூலையிலும் நான்கு சூளத்தில் பக்கம் எலுமிச்சங்கனியை அறுத்து குங்குமம் தடவை வச்சிடணும். நடுமையத்தில் ஒரு பீஸ் வச்சிடணும். எப்பொழுதும் எந்த மந்திர எந்திரங்களை நீங்கள் வரைந்தாலும் அதற்கு பலி கொடுத்தல் வந்து சிறப்பு உரியதாக கருதப்படுகிறது. பலி கொடுத்தாதான் அது உங்களுக்கு பாதுகாப்பு, அனைவருக்கும் பாதுகாப்பு, எந்திரத்துக்கு உயிர் பெறும். அப்போ இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மயான கரையிலோ நீங்கள் இந்த சுற்றி எடுக்கக்கூடிய காய் வெட்டும் முறை நீங்கள் வயக்காட்டிலோ அல்லது மயானத்திலோ அல்லது ஆற்றங்கரை ஓரத்திலோ குளத்தங்கரை ஓரையிலோ செய்தீர்களானால் சிறப்பு. அப்படி செய்தீர்களானால் சுற்றி எடுத்து பாதிக்கப்பட்ட நபருக்கு நேர்முகமாக வெட்டி எறிந்து அத்தனை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மயானத்தில் பனைமரை ஓலையால் கொளுத்தி வாட்டி எடுத்து விட வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்கள் சுற்றி முடித்த பின் இந்த எந்திரத்தை கலைத்து விட்டு அவருக்கு மூன்று எண்ணெய் மூன்று சொட்டு உச்சந்தலையிலே வைத்து எலுமிச்சங்கனி அருந்து அறுத்து பிழிஞ்சி உச்சந்தலையிலே தேய்ச்சி சீக்காய் கொஞ்சம் சிறிது வைத்து அவரை குளிக்க வைக்க வேண்டும். அவர் குளித்து முடித்த பின்பாக இதே சக்கரத்தை நீங்கள் வரைந்து பிராண பிரதிஷ்டை கொடுத்து அதற்கு தேவையான விஷயங்களெல்லாம் தாயத்தில் அடைத்து சுத்தமான மஞ்சள் நூலிலோ அல்லது நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நூலிலோ கயிறிலோ நீங்கள் கோர்த்து அவருக்கு தாயத்தாக இட வேண்டும். உங்களிடத்தில் தெய்வ ஆகர்ஷணமை, தேவதமை அல்லது எட்டிமை இப்படி ஏதாக இருந்தாலும் அவருக்கு சிறிது கொடுத்து விட வேண்டும். அவர் நெற்றியிலும் அவர் பாதத்திலும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மூணு நாள் வச்சுக்கிட்டோமே அவரு. அடுத்தபடியாக பிரம்மதண்டு என்னும் மூலிகையை எடுத்து அதிலே மஞ்சளாக வரக்கூடிய பாலை இவருடைய கால் ரெண்டு நிகத்திலும் வைக்க வேண்டும். ஒரு மூணு நாள் வச்சுட்டு வாங்க. இது ஏன்னா பேய் பிடித்தவர்கள், பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், மிகப்பெரிய அளவிலே கொடூரமாக துஷ்ட சக்தியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதை நாம் வைக்கும் பொழுது, அந்த பிரம்மத்தண்டனுடைய பாலை வைக்கும் பொழுது இந்த பாலகன் இந்த பாதிக்கப்பட்ட நபரிடத்திற்கு எதுவுமே நெருங்காது. அதுக்கு தான் இந்த சூட்சும முறை.
இப்பேற்பட்ட பயிற்சியெல்லாம் வருகிற திங்கட்கிழமை ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இன்னும் ஒரு மூணு நாள் நேரடி பயிற்சியாக வழங்கப்படுகிறது. என்னுடைய பீடத்தில் சிறிய அளவில் இருந்தாலும் அங்கேயும் யாகம் வளர்த்து இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கப்படும். மயானக்கரையில் கூட்டிகிட்டு போயிட்டு மயானத்தில் எப்படி உள்ளே நுழைவது, எப்படி மயானத்தில் எந்த நேரத்தில் நுழையணும், எப்படி நம்ம பரிகாரம் பண்ண வேண்டும், அதற்கான முறைகள் என்ன, உங்களுக்கு பாதுகாப்பு முறை என்ன, எரிமடையில் எப்படி செய்வது, அத்தனையும் விளக்கமாக வழங்கப்படுகிறது இந்த பயிற்சியிலே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு மாதங்களிலும் சதா சைவ முறையிலே ஆரம்பித்து பன்னிரெண்டு மாதங்கள் நிறைவேறுகிற தருணாயத்தில் அகோரமான முறையிலே முடித்து அடுத்த டிசம்பர் முடிவிற்குள்ளே காசியிலே அழைத்து சென்று சென்று தீட்சை கொடுக்க ஆயத்தப்படுத்தியிருக்கிறோம். ஆக பன்னிரெண்டு மாதங்கள் இந்த மாந்திரிகத்தை படித்து கற்றறிந்து தேர்ச்சி பெற்று பின்புதான் காசியிலே உங்களுக்கு தீட்சை வழங்குவதாக முடிவெடுத்து வைத்திருக்கிறேன். ஆகையினால் இது நடக்கும் நட நடப்பதற்கு உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய தெய்வமும் உங்களுடைய குரு விசுவாசமும் இந்த பிரபஞ்ச சக்தியும் மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் எம்மோடு தொடர்ந்து பயணிக்க முடியும். அதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நான் கடந்த ஆண்டிலே காசிக்கு செல்வதாக முடிவெடுத்திருந்தோம். சிஷ்யமார்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இடையில சில விஷயங்கள் நடந்து போனதுனால சிஷ்யமார்கள் தொடர்ச்சியாக பயணிக்க முடியவில்லை. ஒருவேளை இறைவன் சுத்திகரிக்கப்பட்டு விட்டாரோ என்னமோ தெரியல சிஷ்யமாரை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சித்தர்களின் அனுக்கிரகமும் ஆன்மீகவாதிகளினுடைய வேண்டுதலும் இந்த மாதிரி மாந்திரிகம் தாந்திரிகம் வைத்திருக்கக்கூடிய பீடம் வைத்திருக்கக்கூடியவர்களுடைய தியானமும் யாகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பயன்படவிருக்கிறது. அப்பேற்பட்ட இயற்கை பேரிடர் நடப்பதற்கான முன்னறிவிப்பு அமானுஷ்யமான முறையிலே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆக நாட்டு மக்கள் வளம் பெறவும் நாட்டை பாதுகாக்கவும் இந்த ஆன்மீகத்தை வளர்க்கவும் இந்த விஞ்ஞானத்திற்கு நிகராக யாம் செய்யும் யாகத்தின் மூலயமாக நிச்சயமாக இயற்கையை நாம் வெல்லலாம் என்ற சூத்திரத்தோடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். என் அன்பு மாணவர்களே, தொடர்ந்து என்னோடு பயணிக்க ஆயத்தமாயுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குறுகிய நாட்களுக்குள்ளாக குரு அந்தஸ்தை அடையுங்கள். மற்ற மக்களுக்கு நீங்கள் ஒரு பயிற்சியாளராக, குருவாக, ஆலோசகராக அவதாரமிடுங்கள். என்னோடு தொடர்ந்து பயணிங்கள். தர்மயுத்தம் சேனல், இந்த தர்மயுத்தம் சேனல் உங்களுக்கு ஒரு ஊடகமாக, வழிகாட்டுதலாக, ஒரு குருவாக, ஒரு முன்னோடியாக கருதி தொடர்ந்து பயணிக்க வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.